நவதானியங்கள் ஒன்பது என நிர்மாணித்த தமிழன் திசைகளை எட்டாக பிரித்தான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. திசையை எட்டாக பிரித்த தமிழன் இசையை ஏழாக கொடுத்தான். சரிகம பாத்தனி இசையை ஏழாக கொடுத்த தமிழன் சுவையை ஆறாக பிரித்தான். இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. சுவையை ஆறாக பிரித்த தமிழன் நிலத்தை ஐந்தாக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், நீர் மற்றும் நிலம், பாலை. நிலத்தை ஐந்தாக பிரித்த தமிழன் காற்றை நான்காக பிரித்தான். தென்றல், வாடை, கோடை, கொண்டல். கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல், தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல், மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை. காற்றை நான்காக பிரித்த தமிழன் மொழியை மூன்றாக பிரித்தான். இயல் இயற்தமிழ், இசை இசைத்தமிழ், nadagam நாடகத்தமிழ். இம்மூன்றும் தமிழுக்கு இணையான கூறுகள் என்பதை முத்தமிழ் என்ற கருத்து கோட்பாடு வெளிப்படுத்தி நிற்கின்றது. இம்மூன்று மொழிகளுக்கும் தமிழர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தையும் முத்தமிழ் கோட்பாடு வெளிப்படுத்தி நிற்கின்றது. மொழியை மூன்றாக பிரித்த தமிழன் வாழ்க்கையை இரண்டாக வகுத்தான். அகம், புறம். கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை அகவாழ்க்கை. வெளியில் இருக்கும் வியாபாரம் மற்றும் சுய ஒழுக்கம் எல்லாம் புற வாழ்க்கை. வாழ்க்கையை இரண்டாக வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான்.
ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தான், அதை உயிரினும் மேலாக வைத்தான். இதைத்தான் ஐயன் வள்ளுவர் இரண்டு அடியில் அழகாகச் சொன்னார். ஒழுக்கம் விழுப்பந்தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.